அனைவருக்கும் வணக்கம். நாலாயிர திவ்ய பிரபந்தம் 4ஆம் திருமொழி தன்முகத்து அம்புலி பருவம். தன்முகத்து சுற்றி தூங்க தூங்கத் தவழ்ந்து போய் பொன்முகக்கிங்கிணியார்ப்ப புழுதி அலைகின்றான். என் மகன் கோவிந்தன் கூத்தினை இளையமாமதி நின் முகம் கண்ணுளவாகில் நீ இங்கே நோக்கிப் போ. என் சிறு குட்டன் எனக்கோர் இன்னமும் தம்பிரான் தன் சிறு கைகளால் காட்டி காட்டி அழைக்கின்றான். அஞ்சன வண்ணனோடு ஆடலாட உறுதியேல் மஞ்சில் மறையாதே மாமதி மகிழ்ந்தோடிவாம். சுற்றும் ஒளிவட்டம் சூழ்ந்து ஜோதி பரந்தெங்கும் எத்தனை செய்யினும் என் மகன் முகம் நேருவாய். வித்தகன் வேங்கடவாணன் உன்னை விழிக்கின்ற கைத்தலம் நோவாமே அம்புலி கடிதோடிவாம். சக்கர கையன் தடங்கண்ணால் மலர் விழித்து ஒக்கலை மேலிருந்து உன்னையே சுட்டி காட்டுங்கான். தக்கதறியேல் சந்திர சலம் செய்யாதே மக்கட்பெறாத மலடனல்லையேல் வா கண்டாய். அழகிய வாயில் அமுத ஊறல் தெளிவுறாம் மழலை முற்றாத இளஞ்சொல்லுள் உன்னை கூவுகின்றான். குழகன் சீதரன் கூவ கூவ நீ போதியேல் புழையில் வாகாதே நின் செவி புகர் மாமதி. ஓம் நமோ நாராயணாய.